School report கார்டில் ஆரம்பிச்சு இன்ஸ்டாகிராம் வரைக்கும் நம்பர்ஸ் வச்சு நம்ம டிசைட் பண்றோம். நிறைய மார்க்ஸ் வாங்கி ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா நான் வந்து ரொம்ப பெஸ்டான ஒரு பர்சன், அண்ட் நிறைய லைக்ஸ் வந்துச்சுன்னா எல்லாரும் என்னை விரும்புறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளை நம்ப வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லேர்னிங் நமக்குள்ள கண்டிஷன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ சப்போஸ் மார்க்ஸ் குறைஞ்சதுன்னா நம்ம பர்சனாலிட்டி என்ன ஆகுது? சப்போஸ் லைக்ஸே இல்லைன்னா நம்ம பர்சனாலிட்டி என்ன ஆகுது? உட்காந்து உடஞ்சி போய் அழுதுட்டு இருக்கணுமா? இல்லை. ஏன் நம்ம இப்படி ஒரு கிராவிங்ல இருக்கோம்? மற்றவங்களோட வேலிடேஷனுக்காக, ஒரு அப்ரூவலுக்காக ஏன் நம்ம இப்படி இருக்கோங்கிறத தான் இன்னைக்கு இந்த டாபிக்ல பேச போறோம். Welcome to my channel. My name is Shakthi. I'm a counseling psychologist, founder of Reflections Wellness Clinic. Suppose நீங்க ஒரு ஸ்டூடெண்டா இருக்கீங்க, இல்ல ஒரு பேரண்டா இருக்கீங்க, இல்ல சமன் சீக்கிங் ஃபார் உங்களோட பெட்டர் செல்ஃப் பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா, this is a space for you. Welcome. I'm glad you are here.
Hi, I'm Shakti. This is Reflection Wellness Center, where we talk about things the school never taught, especially identity, emotions, and real life.
Whatever skills school skip, we teach.
Okay, இதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம், நம்ம அந்த மாதிரி அப்ரூவல் சீக்கிங்ல இருக்கமான்னு தெரிஞ்சுக்கலாம்னா ஒரு மூணு சிம்டம்ஸ். நம்பர் ஒன், எப்போல்லாம் எஸ் சொல்லணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் நோ சொல்லுவீங்க. எப்போல்லாம் நோ சொல்லணும்னு தோணுதோ அப்போ நீங்கள் எஸ் சொல்வீங்க. This symptom number one. Symptom number two, உங்களை யாராவது கிரிட்டிசைஸ் பண்ணால், ஈவன் கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமாக இருந்தால் கூட அது உங்களை அப்படியே க்ரஷ் பண்ணிடும். இது symptom number two. Symptom number three, கான்ஸ்டண்ட்டாக நீங்கள் உங்கள் ஃபோனை செக் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஏதாவது மெசேஜஸ் வந்துருச்சா, நோட்டிஃபிகேஷன் வந்துச்சுன்னா செக் பண்ணிகிட்டே இருப்பீங்க. அண்ட் சோஷியல் மீடியாவில் ரொம்ப நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க, கைண்ட் ஆஃப் ஒரு அடிக்ஷன் மாதிரி. ஸோ இந்த மூணு சிம்டம்ஸ் இருந்ததுன்னா நாம் இந்த அப்ரூவல் சீக்கிங் அப்படிங்கிற ஒரு ட்ராப்குள்ளே மாட்டிட்டு இருக்கோம். ஓகே, இப்போ இந்த சைக்கிளை எப்படி பிரேக் பண்ணலாம் சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்காக சில ஸ்டெப்ஸ் நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பிரேக் பண்ணலாம். நம்பர் ஒன், நீங்கள் உங்களுக்குள்ள கேட்க வேண்டிய கொஸ்டின், நான் எதுக்காக validation தேடுறேன்? Am I looking for நான் கரெக்டாக இருக்கணான்னு செக் பண்ணுறதுக்காக தேடுறேன்னா, இல்லை லைக்ஸ் வேணுங்கிறதுக்காக நான் தேடுறேனா? Ask yourself this question. Likes வந்து உங்களை ஹாப்பினஸ் கொடுக்குதா, இல்லை அது இருந்தாதான் நான் நானாக இருக்கனா? செக் பண்ணிக்கோங்க. உங்களை நீங்கள் எப்படி செல்ஃப் அசஸ் பண்ணிக்கலாம். Next, practice saying no. நோன்னு சொல்கிறத விட உங்களுக்கு நீங்கள் அலைனாக இருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்கள் உள் மனசு ஒரு விஷயத்த சொல்லும்போது அதை மீறி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, எஸ்ஸோ நோவோ எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் உள் மனசோட உள்ள ஒரு விஷயம் சொல்லிகிட்டே இருக்கு, இது வேணாம் வேணான்னு. ஆனால் மற்றவங்களாம் என்ன நினைப்பாங்க, அதனால ஓகே சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன், சொல்லாமல் இருக்க பழகணும்.
இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிக்கலைனாலும் நீங்கள் செய்ய நினைக்கிறீங்க இல்லையா, அதுவும் செய்யக்கூடாது. இதுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும் உங்கள் பிரெயினை. இது செகண்ட் ஸ்டெப். நான் உங்களுக்கு ஒரு ஸ்டோரி ஷேர் பண்ண நினைக்கிறேன். ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எப்போவுமே ஃபஸ்ட் மார்க் வாங்குற ஒரு பொண்ணு, எப்போவுமே ninety six ninety eight percent வாங்குற பொண்ணு. ஒரு நாள் வந்து கொஞ்சம் மார்க்ஸ் கம்மியாயிடுச்சு, எயிட்டியோ எயிட்டி பர்சன்டோ வாங்கி எயிட்டி ஒன் பர்சன்டோ வாங்கிட்டான். ஒரே அழுக வீட்டில், என்னடா அது அப்படின்னு பார்த்தா அவங்க பேரண்ட்ஸ் கேட்டு ரொம்ப இதில் ரொம்ப அழுக. அதுக்கப்புறம் இன்னொரு எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மார்க்ஸ் குறைஞ்சிருச்சு. அகெயின் she got வந்து செவன்ட்டி டூ பர்சன்ட் என்னமோ. அதுக்கு அந்த பொண்ணு வந்து ரொம்பவே அப்செட் ஆகிட்டா. ரொம்ப அப்செட் ஆகி லைக் ரொம்ப உடஞ்சி போயிட்டா. அந்த பொண்ணு நான் ஆன்லைன் கவுன்சிலிங் கொடுத்தேன். அப்போ கொடுக்கும்போது தான் அந்த பொண்ணை நான் கண்டுபிடிச்சேன். அந்த பொண்ணு வந்து அந்த மார்க்ஸையும் அந்த அந்த பொண்ணோட பர்சனாலிட்டியும் கனெக்ட் பண்ணி வச்சிருக்கான். அந்த மார்க்ஸ் எப்போல்லாம் குறையுதோ அந்த பர்சனாலிட்டியை உடையிற மாதிரி அவ ஃபீல் பண்ணுறான். She wanted to have a ஒரு ஸ்ட்ராங் validation. எப்போவுமே நான் தான் ஃபஸ்ட் மார்க்கு, நான் ஃபஸ்ட் மார்க்கில் இருந்தால் மட்டும்தான் என்னை எல்லாரும் மதிப்பாங்க, நான் ஃபஸ்ட் மார்க்கில் இருந்தால் மட்டும்தான் எல்லாருக்கும் என்னை பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷனிங் அந்த பொண்ணோட பிரெயினில் இருக்குது. ஸோ சப்போஸ் நீங்களும் validation சீக் பண்ணுறீங்க, அப்ரூவல் சீக்கிங்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா don't think that you are broken அப்படின்லாம் கிடையாது. நானும் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தேன். இது ஒன்றும் ப்ரோக் அப்படி கிடையாது. இது மாதிரி நம்ம பிரெயினை சின்ன வயசுலேருந்து கண்டிஷனிங் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ நாம செய்ய வேண்டியது அன்லேர்ன் பண்ணணும். இந்த கண்டிஷனிங்லேருந்து நீங்கள் வெளில வர ஆரம்பிச்சாவே you'll be able to like உங்களால் திரும்ப ரீஃப்ரேஸ் பண்ணிக்க முடியும். எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு validation கொடுக்கும், எந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்கும். ஏன்னா அது அகெயின் டோப்மைன் ஹிட்டோட கனெக்ட் பண்ணி வச்சிருக்கோம். யாரெல்லாம் நம்மளை வந்து அப் அப்ரிஷியேட் பண்ணுறாங்களோ உடனே நம்ம அதை லவ் அப்படின்னு நினச்சிக்கிறோம். ரொம்ப ஒரு டோப்மைன் அதிகமாக செக்ரேட் ஆகுது, ஃபீல் குட் ஹார்மோன், உடனே ஹாப்பி ஆயிடும். யாரெல்லாம் நம்மக்கிட்ட இருக்க சில நெகட்டிவ் விஷயங்களை சொல்கிறாங்களோ இல்லை கிரிட்டிசிசம் பண்ணுறாங்களோ உடனே நம்ம என்ன பண்ணுறோம், அது வந்து மிஸ்டேக் அப்படின்னு நினச்சி நம்ம வருத்தப்பட ஆரம்பிக்கிறோம், இல்லை விட்ராவல் பண்ணிக்க ஆரம்பிக்கிறோம். ஸோ அது ஒரு புறக்கணிப்பு, ஒரு ரிஜெக்ஷன் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ ரிஜெக்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை அப்ரைசலாக இருந்தாலும், அப்ரி அப்ரிஷியேட் பண்ணுற விஷயங்களா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அதை வச்சு தான் நம்ம பர்சனாலிட்டி அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அது நம்ம மாறணும். அது நான் இப்படி சொல்லிட்டா உடனே மாறுமானா மாறாது. அதுக்கு ஃபஸ்ட்டு அன்லேர்னிங் பண்ணணும். அதுக்கப்புறம் லேர்னிங்க்கு புது விஷயங்களை நம்ம எடுத்துகிட்டு வரணும். மூணாவது விஷயம், நீங்கள் ஸ்ட்ராங்காக ஒரு விஷயத்த நம்பணும். என்ன அப்படின்னா, உங்களோட அலைன்மெண்ட், இன்னர் அலைன்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆத்தென்டிக்காக வாழ்கிறீங்களா, அவ்வளோதான். மற்றவங்களோட கண்களுக்கு எப்படி வேணாலும் நீங்கள் இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் என்னோட கண்ணுக்கு, என்னோட உள்ள இருக்க வேல்யூஸ்க்கு அலைன்மெண்ட்டாக நான் வாழ்கிறேனா அப்படின்னு நீங்கள் கொஸ்டின் கேளுங்க. அதை நோக்கி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் ஆக ஆரம்பிக்கும் போது இந்த அப்ரூவல் சீக்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து தன்னால் நீங்கள் வெளில வந்திருப்பீங்க. ஸோ உங்கள் செல்ஃப் எஸ்டீம் ஆட்டோமேட்டிக்காக இம்ப்ரூவ் ஆகும். உங்கள் self esteem it is not depends on ஏதோ ஒரு விஷயம் உங்ககிட்ட இருக்கிறதுனால.
ஏதோ ஒரு மார்க்ஸ் உங்ககிட்ட இருக்கிறதுனால, இல்லை ஏதோ ஒரு பொருள் நீங்கள் வாங்கி வச்சிருக்கிறதுனால அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறத நீங்கள் உணரும் போது எதுவுமே இல்லைனாலும் உங்கள் செல்ஃப் எஸ்டீம் அசைக்க முடியாத அளவுக்கு இருக்கும். உங்களோட கான்ஃபிடென்ஸ் லெவல் வேறு லெவலில் இருக்கும். ஒரு கூட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் மட்டும் அப்படியே ஜக ஜகன்னு ஜொலிப்பீங்க. If you have that self esteem, அந்த இன்னர் ஒர்த் வந்து அப்படி காட்டும். So if you want to work on, இன்னும் உங்கள் பர்சனாலிட்டியை பற்றி நீங்கள் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணலை அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் எங்களோட கிளினிக்கு வரலாம். Reflections wellness clinic. இதுக்காகவே நாங்கள் ஸ்பெஷலைஸ்டாக நிறைய கோர்சஸ் வச்சுருக்கோம். ஹூ அம் ஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நாங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். நிறைய அடல்ட்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ், ஸ்பெஷலி டீனேஜர்ஸ்க்காகவும் அண்ட் ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்காகவும் அவங்களோட பர்சனாலிட்டியை எக்ஸ்ப்ளோர் பண்ணி கொடுக்குறதுக்காக நிறைய சைக்கோமெட்ரிக் அசஸ்மெண்ட்ஸும் இருக்குது. நிறைய செஷன்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். If you want, you can be in touch with us. And and அப்படி உங்களால் வர முடியல அப்படின்னா ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பாருங்கள். அது ரிலவெண்ட்டான ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா சொல்லுங்கள். அது ரிலவெண்ட்டான வீடியோஸ் மேக் பண்ண நான் ட்ரை பண்ணுறேன். With that note, this is Shakthi signing off. Bye bye. Take care. Thank you so much for watching my video. Bye bye.